சர்வதேச சிறுவர் தினம் என்று சிறுவர்களை மகிழ்விக்கும் நோக்கிலும் அவர்களின் உரிமைகளை உறுதிப்படுத்தும் நோக்குடன் அவர்களுக்கென்று ஒரு தினமும் வகுக்கப்பட்டு உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்படுகிறது அதுதான் சர்வதேச சிறுவர் தினமாகிய ஆகிய அக்டோபர் முதலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் சிறுவர் தினம் சர்வதேச ரீதியாக கொண்டாடப்பட வேண்டியதன் அவசியத்தை ஐக்கிய நாடுகள் வலியுறுத்தியது பதினெட்டு வயதுக்கு குறைந்த சகலரும் சிறுவர் என ஐக்கிய நாடுகள் சபையினால் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் திகதி சர்வதேச ரீதியில் அமலுக்கு கொண்டுவரப்பட்ட சிறுவர் உரிமை பிரகடனத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இலங்கையும் கைச்சாத்தப்பட்டிருக்கு உலகில் வாழ்கின்ற மக்களின் மூன்றில் ஒரு பகுதியினர் சிறுவர்களாக காணப்படுகின்றனர் என கூறப்படுகின்றது சிறுவர்களின் உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் மற்றது அவர்களது கருத்துக்களுக்கு சொவிசாய்க்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே சிறுவர் தினம் சர்வதேச ரீதியாக கொண்டாடப்பட்டு வருகிறது சிறுவர் உரிமைகளை பாதுகாக்கும் நோக்குடன் இரண்டாயிரத்தி எட்டு ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் திகதி சிறுவர் தொழிலாளர் எதிர்ப்பத்தினும் அனுஷ்டிக்கப்பட்டது சிறுவர்கள் ஒரு நாட்டினதும் ஒரு சமுதாயத்தினதும் அச்சாணி என்பது நாம் அறிந்த விடயம் ஒரு சமூகத்தினது தூண்களாகவும் ஒரு நாட்டினது முதுகெலும்பாகவும் செயற்பட இருப்பவர்களும் இவர்களேதான் இவர்கள் அனைவரும் பாதுகாக்கப்பட்டு நல்வழிப்படுத்தப்படுவார்கள் ஆனால் இந்த சமூகம் அந்த நாடு தலை நிமிந்து நீக்கும் என்பதில் எந்தவித ஆயமும் இல்லை சிறுபிராயம் என்பது ஒரு இனிமையான பெரியோர்களாகிய நாம் அனைவரும் கடந்து வந்த பருவமாகும் இதில் மகிழ்ச்சி மற்றும் தமது கடந்த கால சிறுபிராயத்தை நினைத்து இனிமையாக அசைபோலாக எவருமே இருக்க மாட்டார்கள் எதிர்காலத்தில் உலகின் தலைவர்களாக இந்த உலகை காப்பதற்காக தயாராகும் பாதுகாவலராக இருப்பவர்கள் சிறுவர்கள் ஆவார்கள் இளமையில் கல்வி சிலையில் எழுத்து எனும் வாக்கு கமைய சிறுவயதிலேயே வயதிலேயே சிறுவர் வாழும் சூழல் அவர்களின் எதிர்கால வாழ்க்கையில் தாக்கம் செலுத்துகிறது உலகில் உள்ள அனைத்து சிறுவர்களுக்கும் உள்ள அடிப்படை உரிமைகள் சர்வதேச சிறுவர் தினமாக அக்டோபர் முதலாம் திகதியே நினைவு கூறப்படுகின்றது சர்வதேச ரீதியிலும் சிறுவர்களுக்கு உரிமைகளாக பயப்படுத்தப்பட்டுள்ள பின்வருமாறு அமைகின்றன அவையானவை வாழ்வதற்கும் முன்னேறுவதற்குமான உரிமை பிறப்பின் போது பேரொன்றை இன அடையாளத்தையும் பெற்றுக்கொள்ளும் உரிமை பெற்றோரை தெரிந்து கொள்வதற்கும் அவர்களது பாதுகாப்பை பெற்றுக்கொள்வதற்குமான உரிமை பெற்றோர்களிடமிருந்து தம்மை தனிமைப்படுத்தாது இருப்பதற்கான உரிமை கருத்தை வெளிப்படுத்தும் உரிமை சிந்திப்பதற்கும் மனசாட்சி நடப்பதற்கும் சமயம் ஒன்றை பின்பற்றுவதற்குமான உரிமை சமூக உரிமை தனி உரிமை சுகாதார வசதிகளை பெரும் உரிமை போதிய கல்வியை பெரும் உரிமை பொருளாதார சுரண்டல்களில் இருந்து பாதுகாக்கும் உரிமை பாலியல் வல்லுறவுகளில் இருந்து பாதுகாக்கும் உரிமை சித்திரவதை கொடூரமாக நடத்துதல் போன்ற தண்டனைகளில் இருந்து தவிர்த்து கொள்ளும் உரிமை சாதாரண வலது விசாரணையில் உள்ள உரிமை சுதந்திரத்துக்கும் பாதுகாப்புக்குமான உரிமை சிறுவர்களின் உரிமைகளை பாதுகாக்க அவர்களை நல்வழிப்படுத்த உள்நாட்டு சர்வதேச ரீதியிலான பல நிறுவனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன இன்று சிறுவர்கள் தொடர்பான சட்ட ஒழுங்குகளை ஒவ்வொரு நாடும் கொண்டிருப்பது போன்று சர்வதேச ரீதியான பல நிறுவனங்கள் சிறுவர்களின் நலன்களை பாதுகாப்பு தொடர்பிலும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றன சிறுவர்களுக்கான முதலாவது உச்சி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி நடைபெற்றது இது சிறுவர் சம்பந்தமான முக்கிய தினமாகும் அன்று சிறுவர் இறப்பினையும் போசாங்கின்மையும் இரண்டாயிரம் ஆண்டளவில் நீக்குவதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டது இலங்கையில் அன்பு காலம் தொட்டு சிறுவர்களுக்கும் அவர்களது உரிமைகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகின்றது அந்த வகையில் தனியார் நிறுவனங்கள் பெலவும் அரசு நிறுவனங்கள் பெலவும் சிறுவருக்கென பல செயற்றிட்டங்களையும் நடத்தி வருகின்றன சிறுவர்களுக்கென பாடசாலை ரீதியிலான கற்றல் கற்பித்தல் உபகரணங்கள் வழங்கப்படுகின்றன தனியார் நிறுவனங்கள் பாடசாலை சிறுவர்களுக்கு பல்வேறு பொருட்களை வழங்குவதுடன் சிறுவர் நிகழ்ச்சிகளையும் விழிப்புணர்வு சார்ந்த விடயங்களையும் வானொலி பத்திரிகை மூலம் வெளிப்படுத்துவதுடன் சிறுவர்களுக்குள் மறைந்திருக்கின்ற திறமைகளையும் வழி வகையில் சிறுவர் சந்தைகளை வெளியிடல் போன்ற நல்ல செயற்பாடுகள் எமது நாட்டில் நடத்தி வருகின்றன சிறுவர் பாதுகாப்பு விடயத்தில் நிறுவனங்கள் அமைச்சு மட்டத்தில் வருகின்றன இதில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் பங்கு மகத்துவமானது சிறுவர் பராயமானது கள்ளம் கப்படமற்ற மகிழ்ச்சியானதும் கட்டறிந்து கொள்ளும் பருவமாகவும் கொள்ளப்படுகின்றது ஆகவேதான் சிறுவர்கள் கட்டாயம் பாடசாலை சென்று கல்வி கேட்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆம் ஆண்டு முதலாம் உலக சட்டத்தின் பிரகாரம் பெற்றோர் ஐந்து வயதிலிருந்து தமது பிள்ளைகளை ஒரு பாடசாலைக்கு கிரமமாக சென்று கல்வி கேட்பதற்கு ஒழுங்குகளை செய்தல் கடமையாகும் சிறுவர்கள் கல்வி பெறுவதற்கான உரிமை பெற்ற சரத்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுகளில் கூறப்பட்டதுடன் சிறுவர் உரிமைகள் சமவாயத்தின் சரத்து முப்பத்தி இரண்டில் கூறப்பட்டுள்ளவாறு தாம் ஆரோக்கியம் கல்வி வளர்ச்சி என்பவற்றின் மேம்பாட்டுக்கு அச்சுறுத்தலாய் அமையக்கூடிய வேலைகளில் இருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை பிள்ளைகளுக்கு உண்டு தொழிலில் அமர்த்தது குறைந்தபட்ச வயதை வரையிறை செய்தலும் தொழில் நிபந்தனைகளை நெறிப்படுத்தலும் அரசின் கட்டுப்பாடாகும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது எனவே இவ்வாறான சட்டங்களினால் சிறுவர்களது உரிமைகள் பாதுகாக்கப்படுகின்ற அதிகளை சிறுவர் மீதான துஷ்பிரயோகத்தினையும் தடுக்க முடியுமாக அமையலாம் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுத்து நிறுத்துவதும் எவ்வளவு முயற்சிகள் எடுத்த போதும் அவை அனைத்தும் மீறிய செயற்பாடாகத்தான் தற்போது நிகழ்கின்றன வன்முறைகள் அட்டூழியங்களும் காணப்படுகின்றன அண்மைக்காலமாக இயங்கில் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகளும் நடந்து கொண்டிருப்பது நாம் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய விடயமாகும் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகளாக மோசமான வார்த்தை பிரயோகத்தை அவர்களுக்கு எதிராக பாவித்தல் சிறுவர்களை புறக்கணித்தல் சிறுவர் உழைப்பு விபச்சாரத்துக்கு அமர்த்துதல் இவர்களை பாவித்தல் இளம் வயது திருமணம் கடத்தல் கொலை இவ்வாறான பல வன்முறைகள் இன்று உலக அரங்கில் சிறுவர்களுக்கு எதிராக நடைபெற்று வருவதை எமல் அவதானிக்க முடியும் எமது நாட்டிலும் கூட அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற சிறு பிள்ளைகளின் கடத்தல் பாலியல் வல்லுறவு மற்றும் கொலைகள் பலவிதமாக கேள்விகளை எழுப்பியுள்ள ஒரு அச்ச உணர்வை உண்டாக்கி இருக்கின்றது குடும்பங்களிடையே நிலவுகின்ற தனிப்பட்ட கோபங்களையும் பலிக்கடாக்குவதையும் அண்மையில் சில நிகழ்வுகளின் பின்னணியை உறுதிப்படுத்துவது வேதனைக்குரிய விடயமாகவும் காணப்படுகின்றது இன்றைய சிறுவர்களே நாளைய தலைவர்கள் இந்த வாசகத்தின் படி ஒரு நாட்டின் சிறுவர்கள் மதிக்கப்பட வேண்டும் நாளைய எதிர்காலம் நன்றாக ஆமிய இன்றைய சிறுவர்கள் நல்ல ஒரு பிரஜையாக உருவாக்க வேண்டியது அவசியமான ஒன்றாகும் அந்த வகையில் ஒரு குடும்பத்தை கருத்தில் கொள்ள வேண்டும் சிறுவர்கள் ஆசிரியர்களுக்கும் கல்வி கூடங்களுக்கும் இருக்கிறது அதே போல் பெற்றோர் இருக்கும் சூழல் குடும்ப நிலை நண்பர்கள் போன்ற இதர காரணிகளும் அதனை தீர்மானிக்கின்றன எனவே நாளைய தலைவர்களாக வரவேண்டிய இன்றைய இளம் சிறார்களை அவர்களை சுற்றியுள்ள பொறுப்புதாரர்களை நிறைவேற்றி ஊக்கு நிச்சயமாக எதிர்காலத்தில் சிறந்ததொரு சந்ததியை எதிர்பார்க்கலாம் மகத்துவம் மிக்கதோர் சிறுவர்கள் சமுதாயத்தினை உருவாக்குவோம் என்று கூறிக்கொண்டு அனைத்து சிறுவர்களுக்கும் சிறுவத்தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்